வணக்கம். இந்த 2011ஆம் ஆண்டு மே மாதம் குரு பகவானுடைய பெயர்ச்சி மீன ராசியிலிருந்து மேச ராசிக்கு இருக்குது. இந்த குரு பெயர்ச்சி வந்து jothidam குரும் நல்லுலகத்தில் வந்து ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கப்படக்கூடிய ஒன்று. ஏன்னா ஒவ்வொரு குரு பெயர்ச்சியை அடுத்து நிறையா ராசிக்கு வந்து குரு பலம் வரும். அதனால் ஒரு சிலருக்கு கல்யாண திருமண யோகங்கள் கூடுறது, சொத்து சுகம் வாங்குறது, வீடு வாசல் அமையிறது, பொருளாதாரத்தில் விருத்தி ஆகிறது, வரவு செலவு வருமானத்தை வந்து அதிகப்படுத்தி கொடுக்கறதுங்கிறது, இடமாற்றம் கொடுக்கறதுங்கிறது, சொத்துல மாற்றம் கொடுக்கறதுங்கிறது, இத்தனையும் வந்து இதில் இந்த ஒவ்வொரு குரு பெயர்ச்சியை ஒட்டியும் நடக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள். அப்போ சனி பெயர்ச்சியை எந்த அளவுக்கு எல்லாரும் முக்கியமாக பார்க்குறோமோ அது மாதிரி குரு பெயர்ச்சியும் எல்லாரும் வந்து முக்கியமாக பார்ப்பாங்க. அப்போ குரு பெயர்ச்சி எந்த அளவுக்கு இம்பார்ட்டண்ட்டான விஷயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால், குரு பகவான்னு சொல்லக்கூடியவர் வந்து இப்போ வந்து சிம்ம ராசிக்கு வந்து 8ஆம் இடத்துலேருந்து 9ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். இவ்வளோ நாள் அட்டம குரு, ஏகப்பட்ட பிரச்சனைகள் அஷ்டம குருவில் என்ன பண்ணியிருந்திருக்கும் அப்படின்னா, கடன் பிரச்சனையை உருவாக்கும், பொருளாதாரத்தில் பிரச்சனைகளை உண்டாக்கியிருக்கும், சொந்த பந்தத்தினால சண்டை வரும், சொத்து சுகம் சம்மந்தமாக பிரச்சனைகள் வந்திருக்கும், வரவு செலவில் நிறைய இடைஞ்சல்கள் வந்திருக்கும். அப்போ ஏகப்பட்ட பிரச்சனைகளை உருவாக்கணுன்ற மாதிரியான அமைப்பு. 8ல் குரு இருந்தால் அகப்பட்டவனுக்கு அட்டமத்தில் சனி, ஓடி போனவனுக்கு 9ல் குருங்கிறது ஒரு பழமொழி இருக்குது. அப்போ 8ல் குரு வந்து நின்றுச்சுன்னா நிறைய சிரமங்களை உருவாக்கும். ஆனால் இப்போ நடக்கிற இந்த குரு பயிற்சிங்கிறது வந்து 8ல் இருந்து 9ஆம் இடத்துக்கு வர்றார். இப்போ இவ்வளோ நாள் 8ல் தான் இருந்தார், உங்களுக்கு தென்னறிக்கிட்டு இருந்திருக்கோம். இப்போ அடுத்து 9ஆம் இடத்துக்கு போகிறார். இந்த 9ஆம் இடத்துக்கு போகிற குரு பகவான் வந்து என்ன மாதிரியான பலன் செய்வார் அப்படின்னா, முதல் பாயிண்டே 9ல் குரு இருக்கிறது யோகம் தெரியுமா? 9ல் குரு இருக்க ஒன்றினில் புதனு வாழ அன்புடன் கதிரோன் நோக்க அவனியில் உதித்த மாந்தர் நுண்ணறி உடையர் என்றே நுவன்றிடும் திறன் படைத்து நன்னிலை அடைவராட்சி நல்கிடும் இயக்கத்தால் என்ன. நல்ல நிலைமைக்கு வர வேண்டிய ஒரு நிலை அப்படின்னு சொல்கிறது வந்து அந்த 9ஆம் இடத்துல குரு நிற்கக்கூடிய ஒரு நிலை. இப்போ இந்த 9ல் குரு வந்ததுக்கப்புறம் என்ன செய்யும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த வேலை பார்த்துட்டு இருக்காங்க பாருங்கள், அதுவும் குறிப்பாக கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் இந்த இனங்களில் இருக்கவங்களுக்கு தான் அந்த வேலையில் ஆசிலேஷன்ஸ் எல்லாம் நிறைய இருக்கும். இப்போ பெரிய மல்லுக்கட்டாக இருந்திருக்கும் 8ல் குரு இருக்கையில், கரெக்டாக தான் வேலை பார்த்து சரியாக தான் செஞ்சுருப்பீங்க, அதை ரொம்ப எக்ஸ்ட்ரா செஞ்சிட்டீங்கன்னு போட்டு கட்டி ஏறி காதத்துக்கு இருந்திருப்பாங்க. இப்போ அந்த டைம் பூரா மாறுது, அப்படியே சேஞ்ச் ஆகும் பார்த்துக்கிறீங்க, ரைஸ் ஆகும் பாருங்கள். தொழிலில் உத்தியோக உயர்வு இருக்குது, ஊதிய உயர்வு இருக்குது, ஃபினான்ஷியலாக க்ரோத் ஆவீங்க, உங்கள் தொழிலுக்கு ஏற்ற ரெக்கக்னைசேஷன் கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு ஏற்ற கௌரவம் வந்துடும்.
ரெண்டாவது சொத்து சுகம் வாங்குறதுக்கான யோக பாக்கியத்தையும் உருவாக்கிறோம். 9ங்கிறது பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானம்னா என்ன? எல்லா விதமான பாக்கியங்களும் கிடைக்கிறதுக்கு அந்த குரு வந்து அங்கே சம்மந்தப்படணும். அப்போ அந்த குரு வந்து 9ல் போய் உக்காந்துட்டாருனாலுமே மிகப்பெரிய யோகத்தை வச்சுங்க. ஃபஸ்ட்டு பாயிண்டாக வந்து உங்கள் ராசியை பார்க்குது. ராசியை பார்த்தாலே அந்த தேஜஸ் வர ஆரம்பிச்சிடும். எப்படி? அதாவது உடல் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கும் வந்து கொஞ்சம் பூசுனாப்பில் வருவாங்கன்னு சொல்லுவாங்க பாருங்க, அது மாதிரி புது பொலிவாக தெரியும். ரொம்ப பிரகாசமான ஒரு எதிர்காலமும் வந்து அந்த இந்த குரு பெயர்ச்சியில் வந்து ராசியை பார்க்குறதுங்கிறதுனால வலுவாகவே சொல்லலாம். அதிகாரத்தில் இருந்தவங்களுக்கு திருப்பியும் அதிகாரம் கைவரப்பெறும் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பு. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னாக்க இந்த உத்தியோகத்தில் வந்து மேலதிகாரிகளாக இருந்திருப்பாங்க, அவங்களுக்கு வந்து பிரச்சனையாகி எங்கே ஒரு வேளை டீ ப்ரமோஷன் ஆயிடுவோமோங்கிற அளவுக்கெல்லாம் போய் ப்ரெஷர்லாம் அனுபவிச்சு அதுக்கப்புறம் அப்படியே சேஞ்ச் ஆகி ஒரு தூக்கு தூக்கி விடும் பாருங்க, ப்ரொமோஷன் கிடைக்கும். தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். விரும்பத்தக்க இடமாற்றம் கிடைக்கும். குடும்பத்தை பிரிஞ்சிருக்கவங்களுக்கு அவங்களோட ஒன்று சேர்றதுக்கான அமைப்பு கிடைக்கும். அதுலேயும் குறிப்பாக வெளிநாட்டில் இருக்கவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபேமிலி இங்கே இருக்கும், அவங்க ஒரு இடத்துல இருப்பாங்க. ஒன்று ஃபேமிலி அவங்களோட கூட்டு போய் வச்சுக்கிறதுக்கோ அல்லது அவங்க வந்து தாய்நாட்டில் வேலை கிடச்சி ஃபேமிலியோட ஒன்றா இருக்கிறதுக்கான காலமும் இந்த இதில் வந்து உருவாகும். ஏழாம் பார்வையாக குரு பகவான் பார்க்கறது சிம்ம ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்க்குறாரு. மூன்றாம் இடத்தில் சுவர் முற்று பலனாயிர நோக்க மூன்றாம் இடத்தாதி பலவானாக மூன்றுலுச்சரும் தோன்றும் கர்ணபூசணம் ஜூடி இருப்பான் சுகமாகன்னு சொல்றதுனால கர்ணபூசண பலனா வலுவாக உண்டு. அப்போ ஆடை ஆபரணம் சேரும், நகை நட்டு சேரும், பொருளாதாரம் சேரும், வரவு செலவு சேரும், வீட்டுக்கு தேவையான ஆடம்பரமான பொருட்கள் எல்லாம் நிறையா வாங்குறதுக்கான அமைப்பு உண்டு. அப்போ பெண்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப மகிழ்வானது ஒரு காலம். அவங்க கேட்குறது கிடைக்கும், சொல்கிறது கிடைக்கும், கேட்குறது நடக்கும், அது மாதிரியான அமைப்பு. பிள்ளைங்களை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டோம்னாக்கா மூணாம் இடத்தை பார்க்கறதுங்கிறது வலுவான அமைப்பாகி நிற்கிறதுங்கிறதுனால அவங்க கேட்கறது விரும்புறது அத்தனையும் கிடைக்கும் குழந்தைகளுக்கு. சிம்ம ராசிக்காரங்களாக இருந்தால் பொதுவாகவே சிம்ம ராசிக்கு பிடிவாதம் ஜாஸ்தியாக இருக்கும், விடாமுயற்சி இருக்கும். ஊழையும் உப்பக்கம் காண்பார் உழைவின்றி தாளாது உயற்றுபவருங்கிறது தானே வள்ளுவம். தெய்வத்தால் ஆகாதனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும்னா, அது மாதிரி மெய் வருத்திக்கிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இப்போ கூலி கொடுக்கறதுக்கானது ஒரு காலம். அப்போ மூணாம் இடத்தை பார்க்கறது யோகத்தை செய்யும். அதே மாதிரி அஞ்சாம் இடத்தை பார்க்குது பூர்வ புண்ணியஸ்தானம். அதிகார பதவி தானாக தேடி வரும்.
பொருளாதாரத்தில் முன்னேற்றம் தானாக தேடி வரும். பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட வகையில் பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் விடுபடும். பங்காளிகளோட ஒற்றுமை வரணும், எல்லாம் கோவில் குளம்லாம் போய் வரணும் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பெல்லாம் கூட உண்டு. அப்போ இந்த குரு பயிற்சி மிகுந்த யோகத்தை செய்கிறதா எடுத்துக்கிட்டாலும் கேது வந்து ராகு கேது பயிற்சி அடுத்த மாதத்தில் இருக்கும். அதாவது மே மாதம் வந்து குரு பயிற்சி 2011 ஜூனில் ராகு கேது பயிற்சி வந்துடும். இந்த ராகு கேது பயிற்சியாக என்ன பண்ணுவார், 4ஆம் இடத்துலையும் 10ஆம் இடத்துலையும் நின்னுக்குவாங்க. ராகு 4லையும் கேது 10லையும். 10ல் கேது நிற்கப்படாது. ஆனால் 10ல் ஒரு பாம்பாவது பாவியாவது உட்காரலாம்ன்றாங்க. ஆனால் கேதை போல் கெடுப்பான் இல்லைன்னா அவன் போய் 10ல் நின்னா என்ன ஆகும், அந்த கேது நிற்கிறதுனால அப்படி ஒரு சின்ன ஸ்லாக் ஆகும், லேசாக ஒரு ஆட்டம் காணும் தொழிலில். இருந்தாலும் அது வந்து குரு வந்து 5ஆம் பார்வையாக வந்து சிம்மத்தை பார்க்கறதுங்கிறதுனால, ராசியை பார்க்கறதுங்கிறதுனால ஸ்டெபிலைஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி 4ஆம் இடத்துல வந்து ராகு உட்கார போகிறார். ஆனால் 5 குரு பார்க்குறார், அதனால உடல் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். 4ல் ராகு நிற்கிற தவறு தான், இருந்தாலும் 5 குரு பார்க்குறதுங்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தை விருத்தி பண்ணிடுவார், அதுலேயும் ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. அப்போ இந்த வாட்டமான ஒரு காலம், ஏக்கமான ஒரு காலம், சோர்வான ஒரு காலம் முடிஞ்சு திருப்தியான ஒரு இடத்துக்கு வர்றீங்க. ஏன்னா குரு வந்து சூரியனுக்கு நட்பு கிரகம். அந்த நட்பு கிரகம் வந்து தன்னை அந்த சூரியனுடைய வீட்டை பார்க்கறதுங்கிறது மிகுந்த யோகமான ஒரு அமைப்பை கொடுக்கும். ஒரு சிலருக்கு வந்து இந்த புத்திர பாக்கியம் தள்ளி போய்கிட்டே இருக்கும். சிம்மராசிக்காரங்களுக்கு திருமணமாகி குழந்தை பாக்கியத்துக்கு தள்ளிக்கிட்டே இருந்திருக்கும். அவங்களுக்கெல்லாம் அந்த புத்திர பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு காலமாக இந்த காலத்தை சொல்லலாம். அப்போ அஞ்சப்ப வந்து குரு பார்க்கறதுங்கிறதுனால பூர்வ புண்ணியத்தில் விருத்தி ஆகிறது, குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது, பொருளாதாரத்தில் மேல்நிலைக்கு வர்றது அப்படிங்கிற மாதிரியான பலன்கள் எல்லாம் நல்லபடியாக சொல்லுது. அதுலேயும் சிலர் வந்து ஆர்டிஃபிஷியலாக கூட ட்ரை பண்ணுவாங்க. மேரேஜ் ஆகி ரொம்ப நாள் ஆகிடுச்சுன்னா புத்திர பாக்கியம் லேட் ஆகிட்டே போச்சுனாக்கும் த்ரூ மெடிக்கலில் ட்ரை பண்ணுவாங்க இல்லையா, அதெல்லாம் இந்த பீரியடில் ட்ரை பண்ணால் அவங்கெல்லாம் சக்ஸஸ் பண்ணலாங்கிற மாதிரியான ஒரு டைமாக வந்து இப்போ நடந்துகிட்ருக்கிற இந்த டயத்தை சொல்லலாம், இந்த குரு பயிற்சியை சொல்லலாம். அப்போ குரு பகவானுடைய சஞ்சாரம் வந்து பாக்கியஸ்தானத்தில் நிற்கிறதுங்கிறது யோகம். நிறையா கோவில் குளம்லாம் போயிட்டு வருவீங்க. புண்ணிய தீர்த்தமாதல், புகழ் சிறு கோயிலாதல், அந்த மாதிரி நிறைய கோயில் குளத்துக்கு தீர்த்த யாத்திரை, தல யாத்திரையெல்லாம் போயிட்டு வருவீங்கன்ற மாதிரியான அமைப்பு. அதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய வசதிகளை பெருக்கிக்குவீங்க, வீட்டையும் பெருக்கிக்கிருவீங்க. சொந்த வீட்டில் இருக்கவங்க மேற்கொண்டு கட்டுறதுக்கான அமைப்போ அல்லது வாடகை வீட்டில் இருக்கவங்க சொந்த வீட்டுக்கு போகிறதுக்கான அமைப்புகள்லாம் கூட உருவாகும். இது மட்டும் இல்லாமல் திருமணமாகாமல் லேட் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து வியாழ நோக்கம் வந்துருச்சு, குரு பலம் வந்துருச்சு. அதனால் தானாக திருமணம் தேடி ஓடி வரும். அப்படின்னா சிம்மராசிக்காரங்களுக்கு எல்லாத்துக்குமே அந்த திருமணத்துக்கான டைமானா அப்படியும் ஒத்துக்க முடியாது. அதான் ஜோசியத்தில் பிடிச்ச இடம்லாம் வழுக்கும்னு சொல்கிறாங்க. எப்படி இப்போ ஒருத்தருக்கு இருக்குது, தேசரும் 10ஆம் ஆதி 4 இடத்துல இருக்க செப்பிய 4ஆம் ஆதி திரிகோணம் மீத பூசலரும் பாம்பல்லாத ஒரு 4 கிரகம் பொருந்தி 10 இருக்கும் போது சன்னியாசியாம்னா அப்போ இருந்தால் அவருக்கு மட்டும் அப்புறம் எப்படி திருமண யோகம் கைகூடும்? இருந்தாலும் திருமணத்துக்கான திசாபுத்திகள் வந்து உங்கள் ஜாதகத்தில் நல்ல விதமாக நடந்துட்டு இருந்ததுன்னா இப்போ திருமணம் எல்லாமே கைகூடும் அப்படின்ற மாதிரியான அமைப்பு வியாழ நோக்கம் வருதுங்கிறதுனால சொல்லலாம். அதே மாதிரி வேலை கிடைக்கும், குழந்தைகளுக்கு வேலை கிடைக்கும். இப்போ அந்த ராசிக்காரங்கள் வந்து சிம்ம ராசிக்காரங்கள் வந்து பெரியவங்களாக இருந்தாங்கன்னா அவங்க குழந்தைகள் வேலைகளுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கும், நல்லதொரு வருமானம் கிடைக்கும், சம்பாத்தியம் கிடைக்கும். அப்படியான ஒரு காலத்தில் இது இருக்குது. பிள்ளைகளால் மன நிம்மதி அடைகிறதுக்கானது ஒரு காலம். அப்போ நீண்ட நாள் வசூலாகாமல் இருந்து வந்த கடன் எல்லாமே வசூலாகிறதுக்கானது ஒரு காலமும் இந்த காலத்தை சொல்லலாம். வேலை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா நிச்சயமாக வந்து உங்களுடைய சம்பளம் வந்து இன்னும் பல மடங்கு உயர்றதுக்கான அமைப்பு வலுவாக இருக்குது. ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பாங்க ப்ரொமோஷன் ப்ரொமோஷன் அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாமே இப்போ கிடைக்கிறதுக்கான அமைப்பு. அப்போ சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் எல்லா வகையிலையும் யோகத்தை செய்யக்கூடிய ஒரு குரு பயிற்சியாக அந்த குரு பயிற்சி இருக்குது. மிக திருப்திகரமாக நீங்கள் குரு பயிற்சியை எதிர்நோக்கி நிற்கலாம். அந்த வகையில் வந்து கல்யாண காலங்கள்ங்கிறது வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து அந்த குருபலம் வந்துருச்சுன்னா திருமண பாக்கியம் வந்து கைகூட ஆரம்பிச்சிரும். இப்போ குருபலம் இருக்கிறதுங்கிறதுனால நீங்கள் ஒன்றும் தேடியெல்லாம் போக வேண்டியதில்லை, எல்லாம் தானாகவே வரும்ன்ற மாதிரியான அமைப்பே இருக்குது. அது மாதிரியான ஒரு கால நேரம் இருக்கிறதுனால திருமண பாக்கியம் கைகூடும். புதிய தொழில் முயற்சிகள் ஏதாவது பண்ணலாம், பண்ணுனா அதுவும் வெற்றி அடையும். ஈவன் 10ல் கேது வந்தால் கூட புது தொழில் முயற்சிகள் வந்து வெற்றி அடையுன்ற மாதிரியான அமைப்பு 9ல் நிற்கிறதுனால, குரு 9ல் நிற்கிறதுனால அவர் ராசியை பார்க்கறதுனால நிச்சயமாக ஜெயிச்சு கொடுத்துருவார். ஒருவருடைய ஜாதகத்தில் வந்து குரு வந்து ராசியவோ அல்லது லக்னத்தையோ ரெண்டில் ஏதாவது ஒன்றை பார்த்துட்டா போதும். உறைந்திட பெருநில் வீட்டை உத்தமர் குருவே வார்க்கில், அரைந்திட ஜென்மமேனும் அங்கனம் குருவே நோக்கில், நிறைவரும் ஆயுளோடு நேர்வர திருவனோடு வரைநிகழ் நிலத்தினோடு சென்னல் சேர் பூமியோடு சித்திரம் மாடகூடம் உன்னத வாகனங்களோடு உயர்வர வாழ்வான் முனியனா, நல்லபடியாக பிழைப்பார் அப்படின்றான். அது மாதிரி இப்போ ராசியை குரு பார்க்கறதுங்கிறதுனால நல்ல விதமான ஒரு முன்னேற்றம் இந்த இதில் சிம்ம ராசிக்காரங்களுக்கு விரிவாக சொல்லலாம். அரசியல்வாதிகளாக இருந்தால் அவங்களுக்கு பதவி தேடி வரும். வேலையில் இருக்கிறவங்களா இருந்தால் ப்ரொமோஷன் தேடி வரும். திருமணத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களா இருந்தால் அந்த திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். குழந்தை பாக்கியத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.
அதே மாதிரி தூரதேச பயணம்லாம் போயிட்டு வருவாங்கன்ற மாதிரியான அமைப்பு. தூரத்தில் இருக்கவங்க, வெளிநாடுகளில் இருக்கவங்க தாய்நாட்டுக்கு வந்து போவாங்கன்ற மாதிரியான அமைப்பு. இதெல்லாமே வந்து இந்த குரு பெயர்ச்சியில் கொண்டு வருது. அப்போ சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து மிகுந்த யோகத்தை செய்யக்கூடிய ஒரு பெயர்ச்சியாக இருக்குது. இப்போ ஒரு டவுட் வரும், இந்த ஏழரை சனி நடந்துட்டு இருக்குன்னு வேற சொன்னாங்க, குரு பெயர்ச்சியில் இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, ஆகா ஓஹோன்னு சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னா, ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு. ஆனால் ஏழரை சனியினுடைய தாக்கம் உங்களுக்கு எப்பயோ முடிஞ்சு வச்சு. என்ன காரணம்னா, 8ல் நின்ன குரு பகவான் வந்து சனீஸ்வரனை பார்த்துட்டு இருந்தார். அப்போ பாதச்சனியினுடைய அந்த வீரியத்தை குறைச்சிட்டார். இப்போ வந்து அவர் மறைஞ்சிடுறார் சனீஸ்வரன். குரு பகவானுக்கு சனீஸ்வரனுக்கு மறைவு ஸ்தானம் ஆயிடுது. 6 8ன்னு போய் நின்றுக்கிறாங்க. அப்போ இந்த மே மாதத்துலேருந்து ஐப்பசி மாதம் சனி பெயர்ச்சி இருக்குது. அதாவது நவம்பர் மாதம் 2011 நவம்பர் வரைக்குமான பீரியட் வந்து அந்த ஏழரைக்கான காலமாக உங்களுக்கு காமிக்கும். இருந்தாலும் குரு 9ல் இருக்கனால அவ்வளோ கடுமையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நவம்பர் மாதத்தோட ஏழரை சனி உங்களுக்கு முடியுது. அதுக்கப்புறம் நிறைய மாற்றங்கள், நிறைய முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்படும்ன்ற மாதிரியான அமைப்பும் உண்டு. இப்போ குரு பெயர்ச்சியே நல்லாயிருக்கும் உங்களுக்கு, அவ்வளோ தூரம் போக வேண்டியதே இல்லை. வேலை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு அந்த உழைப்புக்கேற்ற பலன் கிடச்சிருக்காது. மாங்கு மாங்கு மாங்குன்னு வேலை பார்த்துட்டே இருப்பாங்க, பேரை இன்னொருத்தர் தட்டிட்டு போயிடுவார். அந்த மாதிரி இருந்ததெல்லாமே வந்து இப்போ இனிமேல் விடுபட்டு சிறப்பானது ஒரு மாற்றத்தை கொண்டு வரும்ன்ற மாதிரியான ஒரு அமைப்பாக இந்த நடந்து வரக்கூடிய இந்த பயிற்சியை சொல்லலாம் அப்படின்னு இருக்குது. அப்போ இந்த குரு பயிற்சி நல்ல மாற்றங்களை கொடுக்கும்னாலும் நீங்கள் வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தியை வழிபடுறது மிகுந்த யோகத்தை செய்யும். அப்போது உங்களுடைய இந்த குரு பயிற்சிக்கான பலன்கள் மிகச்சிறப்பாக இருக்குது. நீங்கள் குரு பகவானை வழிபட்டுட்டு வாங்க, இந்த பலன்கள் மேலும் விருத்தி செய்யும். உங்களோட நானும் சேர்ந்து உங்களுக்காக வழிபடுறேன். அப்போது சிம்மராசிக்காரங்களுடைய வாழ்க்கை வந்து ஆள் போல் தலைதழைத்து அருகது போல் வேரூன்றி மூங்கில் போல் கிளை கிளைத்து முதியாமல் வாழ்ந்திருக்க வாழ்கை என வாழ்த்தி அமைகிறேன். வணக்கம்.